நம்ம Aadheeswaran story times subscribers viewers அனைவருக்கும் வணக்கம்.
எங்கள் மாநில தாயை வணங்குவோம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
இன்றைக்கி பாருங்கள், நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு இடம்.
எங்கள் மாநில தாயை வணங்குவோம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
இந்த அற்புதமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் நந்தனம் ஒய்எம்சிஏ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற
ஆயிரம் உண்டிரு ஜாதி, ஆயிரம் உண்டிரு ஜாதி, எனில் அந்நியர் வந்து புகழ்கின்ற நீதி.
நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி மற்றும் திருவிழாவில் இருக்கிறோம். அது திருவிழான்னு தான் சொல்லணும், புத்தக திருவிழா அப்படின்னு. ஏன்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக நடந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆயிரம் உண்டிரு ஜாதி, எனில் அந்நியர் வந்து புகழ்கின்ற நீதி.
இது நாற்பத்தெட்டாவது ஆண்டு. இந்த நாற்பத்தெட்டு ஆண்டாகவும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், முகப்புலேயே வந்து நம்ம உலக மூத்த பேராசான் திருவள்ளுவரோட ஒரு சிலை.
தாயின் வயிற்றில் பிறந்தோம், ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோம்.
அது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் செய்தது அந்த சிலை.
நம்மை சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ, சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ.
அதுக்கப்புறம் காந்தி அடிகளோட சிலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரம், கப்பலோட்டிய தமிழர், வெள்ளையருக்கு எதிராக தமிழருடைய தமிழர்களுடைய பணத்தை திரட்டி
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவோம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
சொந்தமாக நம்முடைய கப்பலாக வணிகத்துக்காக இயக்கினார், போக்குவரத்துக்கும் இயக்கினார். முதல் ஒரு சுதந்திர போ போராட்ட போராளிகளே அற்புதமான ஒரு வேலையை செய்தவர் வ உ சிதம்பரனார் ஐயா. இப்போ இவங்களோட முகப்பில் வச்சுருக்காங்க. அதில் பாருங்கள், திருக்குறள், நாலடியார், இப்படி முதுமொழி காஞ்சியம், பழமொழி அப்படின்ற புத்தகங்களுடைய அந்த அடையாளங்களை குறிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, கைநிலை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஐந்தினை ஐம்பது, ஐந்தினை எழுபது, களவழி நாற்பது, திணைமொழி ஐம்பது, எல்லாமே சங்க இலக்கியங்களில் இருக்கிற புத்தக திரட்டுகள், தொகுப்புகள். இதை வந்து சிலதை மட்டும் குறிப்புகளாக இங்கே அடையாளத்துக்காக வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய ஏராளமான புத்தகங்கள் இதில் உள்ளே இருக்குது. அரங்கங்கள் வந்து ஒரு ஒன்பது அரங்கங்கள் வச்சுருக்காங்க. ஒன்று இந்த வரிசை நுழைவாயில் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரைக்கும் இருக்குது.
ஒன்றுபட்டால் வாழ்வே, ஒன்றுபட்டால் வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே.
இதில் எதில் வேணாலும் போகலாம், வரலாம். அந்த கட்டணம் வந்து சிறுவர்களுக்கு கிடையாது.
ஒன்றுபட்டால் வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே.
பெரியவங்களுக்கு பத்து ரூபாய் கட்டணம் தான் உள்ளே வர்றதுக்கு.
நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், நன்றிது தேர்ந்திடல் வேண்டும்.
ஏராளமான புத்தகங்கள் இருக்குன்னு, லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து இந்த அரங்கம் வந்து இதற்கான அரங்கம்.
இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கெது வேண்டும், ஞானம் வந்தால் பின் நமக்கெது வேண்டும்.
எதுனா முக்கியமான நூல் வெளியீட்டு விழா. அவங்கவுங்க புத்தகங்கள் எழுதுகிறாங்க இல்லையா, அவங்களோட வெளியீட்டு விழா இங்கே நடக்கும்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவோம் என்போம், வந்தே மாதரம் என்போம்.
அதுக்கான தனியான அரங்கமாக அது அமைச்சிருக்கிறாங்க. இங்கே இங்கே வந்து அந்த புத்தகம் வெளியீடு நடக்கும். அந்த புத்தகங்களோட எழுதியவரை பற்றின
பாரத நாடை நேசித்தவர் தன் மாநிலத்தை விட்டுக் கொடுக்கவில்லை.
திறனாய்வு, அது தவிர முக்கியமாக அதெல்லாம் நடக்கும்.
எனவே அதனால்தான் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவதும் என்போம் என்றார். இப்ப
இன்றைக்கும் ஒரு நூல் நூல் வெளியீட்டு விழா வந்திருக்குல, அமைச்சர் வந்திருக்கிறாரு.
அமைச்சர் அவர்கள் இப்பொழுது எழுத்தாளர் திரு மா கருணாநிதி அவர்களுக்கு
சித்த மருத்துவ அகராதி, பூமியை காப்பாற்றுங்கள் அப்படின்னு இன்னும் சொல்லியிருக்காங்க.
போர்த்தி வாழ்த்து தெரிவிப்பார்கள்.
மணிமேகலை பிரசுரத்தோட நூல்கள் வெளியீட்டு விழா, ஒரு புகழ்பெற்ற ஒரு நாற்பத்தெட்டு நூல்கள் வெளியீட்டு விழா இருக்குது.
நினைவு பரிசினையும் வழங்குவார்கள்.
மணிமேகலை பிரசுரம் அவங்களுடையது, அதோடைய விழா இங்கே நடந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம். அடுத்ததாக அப்படியே மக்கள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். இங்கே பார்க்கலாம். அது வந்து வெளியிருந்து வர்ற வழி. நல்ல ஏற்பாடுகள் செய்திருக்கிறாங்க.
அவங்க கருணாநிதி ஐயாவுக்கு போர்த்துவாங்க.
ஏராளமான அரங்கங்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
காவல்துறை அப்படின்னு எல்லாமே இருக்குது. மருத்துவத்துறை இருக்குது. பாருங்க, ஆம்புலன்ஸ் இருக்குது. அப்புறம் டிஜிட்டலில் உள்ளே நடக்கிற நிகழ்வுகளை வந்து அவங்க பதிவு பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த அரங்கம் பாருங்க, நல்லா அமைச்சிருக்கிறாங்க. இதை பப்பாசி நல்லபடியாக எடுத்து செய்கிறாங்க. அரசும் இதுக்கு நிதியுதவி தந்து சிறப்பாக செய்கிறாங்க.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஆறு மற்றும் ஏழில் வழங்கப்படுகிறது.
அப்படியே உள்ளே போகலாம் வாங்க.
வாசக பெருமக்கள் நுழைவுச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கம்பர் பாதை, இது இளைஞர் பாதை. நம்ம கம்பர் பாதையில் போவோம். கம்பர் பாதை இருக்குப்பா. ஓகே, நன்றி. காவலர்கள், பெண் காவலர்களும் இருக்கிறாங்க. அமராவதி பதிப்பகம் இங்கே பாருங்க, பதிப்பகம் இதெல்லாம் நிறைய இங்கே தான் புத்தகங்கள்லாம் இருக்குது. ராஜேஷ்குமார் கேள்விப்பட்டீங்களா? அவருடைய புத்தகங்கள், தமிழ் இலக்கணம், நிறைய புத்தகங்கள் இருக்குது. பொதுவாக புத்தகங்கள் ஸ்ரீராம் புக்ஸ், கண்ணப்பன் பதிப்பகம், சத்யா என்டர்பிரைசஸ். இது உள்ள போகலாம் வாங்க. நம்ம சுஜாதா எழுதின புத்தகம், அற்புதமான ஒரு எழுத்தாளர், கதாசிரியர், நாவலாசிரியர், சிறுகதை எழுத்தாசிரியர், திரைக்கதை எழுதியிருக்கிறாரு. அப்படி அவருடைய புத்தகங்கள். அதுக்கப்புறம் அப்துல் கலாம் ஐயா பற்றி, காமராசர் ஐயா அப்படின்னு சொல்லி, ராமானுஜன், லிங்கன், இந்திய சுதந்திர போராட்ட விடுதலைக்கான புத்தகங்கள், நிறைய ஏராளமான புத்தகங்கள் இங்கே பாருங்க.
வாசக பெருமக்களின் கனிவான கவனத்திற்கு வாசகர்களுக்கான நுழைவுச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஏழு மற்றும் எட்டில் வழங்கப்படுகிறது.
எவ்வளோ இடம் தோழரும் எடுப்போம் பாருங்களேன்.
வாசக பெருமக்கள் நுழைச்சீட்டினை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைய புத்தகங்கள் வாங்குங்க. மக்கள் வந்து நிறைய நம்ம வந்து இப்போலாம் வந்து புத்தகங்களை வந்து
டிக்கெட் கவுண்டர் எண் ஏழு மற்றும் எட்டு.
இணையத்திலே படிச்சிடுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான கொஞ்சம் இதில் வந்து இப்போ எழுத்துக்கள் பூர்வமாக புத்தகங்களில் வாசிக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கலாம். அதை தொடர்ந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு படிக்கலாம். புத்தகங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும்.